மறுபடியும் வீட்டுக்கு வந்த பாட்டி மனோஜுக்கு வச்ச ஆப்பு, விஜயாவுக்கு விழுந்த அடி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Sirakadikka Aasai சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதில் மறுபடியும் முத்துவோட பாட்டியை அண்ணாமலை வீட்டுக்கு வந்திருக்கிற நிலையில் மனோஜன் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்படுது. ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் விஜயா நாளுக்கு நாள் முத்துவன் மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மனோஜுக்காக மீனாவை அவங்க அவமானப்படுத்துறதும், மீனா எவ்வளோதான் அவமானப்பட்டாலும் ஐயோ அத்தை பாவம் அப்படிங்கிற மாதிரியா புலம்பிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இவங்க என்ன பெரிய தியாகியா, ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா பலருமே புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பலர் மீனாவை திட்டிக்கிட்டே வராங்க. இதுக்காக ஏற்கனவே மீனாவோட நகைகளை விற்றுட்டு கவரிங் நகையாக மாற்றி வச்ச விஜயா அண்ட் மனோஜ் வீட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் தப்பு செஞ்ச மனோஜ் அண்ட் விஜயா ரெண்டு பேருமே அந்த தப்பை ஏற்றுக்கவே இல்லை. ஏதோ இவங்க பெரிய நகை வச்சுருக்காங்க, அதை போய் நாங்கள் எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி திமிரா மீனாவை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி விஜயாவை அண்ணாமலை சொன்னதுனால கோவப்பட்டு மீனாவோட முகத்தில் தன்னுடைய கையில் இருந்த வளையலை கலட்டி வீசி பொறுக்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வழக்கம் போலவே விஜயாவை ஸ்ருதியோட அம்மா அவமானப்படுத்தியிருக்கிறாங்க. வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்திலே உண்டு அப்படிங்கிற மாதிரியா ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஸோ அதே போல தான் இன்னும் எபிசோடில் கூட மீனாவை அவமானப்படுத்தின விஜயா ஸ்ருதியோட அம்மா கிட்ட அவமானப்படும் போது பலருக்குமே அந்த விஷயம் புரிஞ்சிருக்கும். தன்னை விட வசதி வாய்ப்புல குறைஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயா மீனாவை அவமானப்படுத்த, ஸ்ருதியோட அம்மா விஜயா தன்னை விட வசதி குறைஞ்சவங்க அப்படிங்கிற மாதிரியா விஜயாவை அவமானப்படுத்துறாங்க. எது எப்படியோ மீனா கிட்ட நான் தப்பே செஞ்சிருந்தாலும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா விஜயா பேசியிருக்கிற நிலையில அடுத்த வாரத்துக்கான ப்ரோமோ வெளியாகி இருக்குது. அதில் அண்ணாமலையோட அம்மா மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க கிட்ட மட்டும்தான் விஜயா கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. அவங்க கிட்ட இப்போ பண பஞ்சாயத்தும் ஆரம்பிச்சிருக்குது. அதாவது முத்து மனோஜ் பற்றி பேசும்போது இவன் இருபத்தொம்போது லட்சம் பணம் தரணும், அதை எப்படி தருவான் அப்படிங்கிற மாதிரி கேளுங்கன்னு சொல்லிட்டு போட்டு கொடுக்க, அதுக்கு பாட்டி ஆமாம் அவனால் மொத்த பணத்தையும் தர முடியாத, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுதான் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறானே, மாதம் ஐம்பதாயிரம் தர சொல்லுங்க போதும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதுக்கு பாட்டி விஜயா கிட்ட நீ தான் இந்த பணத்துக்கு பொறுப்பு, நீ மனோஜ் கிட்ட இருந்து மாதம் ஐம்பதாயிரம் வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா அதிர்ச்சியோட உச்சத்தில் இருக்கிறாங்க. இதனால் இந்த வாரம் ஆட்டம் போட்ட விஜயாவுக்கு அடுத்த வாரம் ஆப்பு ரெடியாக இருக்குது. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது, because இவ்வளோ ஆடுற விஜயாவோட ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா பாட்டி மட்டும் தான் வந்துட்டு அடக்க முடியும். ஸோ அதனால் பாட்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட வீட்டிலேயே தங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜயாவோட ஆட்டம் வந்துட்டு சுத்தமாக உடஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா முத்துவன் மீனாவோட ரோல் வந்துட்டு கொஞ்சம் ஹைலைட்டடாக வந்துட்டு காட்டப்படும். ஸோ எனிவே பட் இந்த சீரியல் இதே போலவே தொடர்ந்து போயிட்டுருக்குது. மீனா அண்ட் முத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சொர்ணே இல்லாமல் அந்த வீட்டில் வேலைக்காரங்களாக இருந்தாங்க. அண்ட் அவங்களுக்கு மட்டுமே பிரச்சனை வந்து எல்லா பழிகளுமே அவங்க மேலேயே விழுற பட்சத்தில் இப்படியே தொடர்ந்து கதை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு இந்த சீரியலை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே இனி அப்கமிங்கில் இந்த சீரியல் எப்படி போக போகுது அண்ட் மீனா அண்ட் முத்துவுக்கு ரோல் வந்து கொஞ்சம் ஹைலைட்டடாக இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.